இப்படி நான் படிப்பிச்சு போட்டேன்.
ஆ
இங்கே வியாபாரம் செய்து செய்து உழைச்சி படிப்பிச்சு போட்டேன்.
ஆ
London, Swiss, Canada, France.
ஆ அங்கப்பா.
இதுக்கு ஒருத்தர் கதைச்சால் அது புளியாண்டு சொல்லி கோர்ஸில் வழக்கு போடுறாங்க.
இந்த அப்புவான நீங்கள் நம்ப மாட்டீங்க, எழுபத்தி நாலு வயசு.
ஆ
இந்த அம்மாவே இந்த சாப்பாட்டு பெலம்.
என்ன சாப்பாடு? அந்த சாப்பாடு சொல்லுங்க. பச்சை பசரன்னு கிடக்கடா. உறவலை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் kantharodai என்ற இடத்துல நிற்கிறோம். kantharodai தான் போய் கொண்டிருக்கிறோம். என்னத்துக்காண்டின்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு சுன்னாகத்தில் சில இடங்களையும் சுன்னா டவுனையும் உங்களை சுற்றி காட்டுவோம்னு சொல்லி தான் போய் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கிளைமேட்டாக இருக்குது பாருங்க. மழை ஒன்றும் பெய்யலை, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வானம்லாம் விரட்டி கொண்டு வருது. இங்கே உழுது கொண்டு இருக்கு. நம்ம என்ன சொன்னால் அவருக்கு மழை பெஞ்சது, நேற்றாக மழை பெஞ்சது, எல்லா வயல் நிலங்களும் உழுது கிடக்கு. இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெஞ்சோன்னா விதைக்க தொடங்குவினோம். அதுகளை நான் பார்த்தீங்கன்னா சொன்னால் எதிர்வரும் காலங்களில் உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் முதலாவது kantharodai என்ற இடத்த தான் சுற்றி பார்க்க போகிறோம். கந்தரோடையில் சில சில நல்ல அழகான இடங்கள் இருக்குது, குளங்கள் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு கந்தரோட விகாரையும் இருக்குது. அதை நம்ம உங்களுக்கு காட்டிக்கொண்டு அப்படி நாங்கள் சுன்னா டவுனையும் காட்டிக்கொள்கிறோம், மற்றது வேறு வேறு இடங்களையும் காட்டிக்கொள்கிறோம். அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னு பாருங்க, வானம் அப்படி இருட்டி கொண்டு வந்துட்டுது. ஏற்கனவே எனக்கு காய்ச்சல், அதோட நான் மழைக்கு நினையவே மாட்டேன். எங்கேயாவது ஒதுங்கி ஒதுங்கி நின்றுட்டு தான் போய்க்கொள்வோம். மழை வந்துச்சுன்னு சொன்னால் வெயில் மறைக்குது, வெயில் மறைக்குது, மழையும் பெய்ய போகுது மாதிரி கிடக்கு. அப்படி நாங்கள் இடைக்க பக்கம் திரும்ப போகிறோம். நேராக போனால் uduvil க்கு போய்க்கொள்ளலாம், uduvil பாடசாலைக்கெல்லாம். இதுக்காக தான் கந்தரோடைக்கு போகிறது. முதல்வருக்கா வந்திருக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நான் உங்களுக்கு போயிட்டு போய்க்க முக்கியமான வடிவான இடங்கள் ஏதாச்சும் வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன்னு பார்த்து கொண்டு வாங்க. இதுக்கெல்லாம் வந்த ஞாபகம் கேட்டு கேட்டு போவோம். கூகுள் மேப் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் மதுராஜ் ஃபோன் கொண்டுறையில
சார்ஜ் இல்லை போட்டு
சாட்சி இல்லையோ? விடியல இருந்தா ஒரே கடலை தானே.
ஓட்டுறோம்.
ஏன்டா அப்படி இருக்கிறீங்க?
அப்படிதான் நாங்கள்.
அப்படிதான் நாங்களும் நாங்கள் இல்லை நீ பாருங்க. அப்படி இங்கே ஒரு வயல் வெளி கொண்டு வருது. அட குளம் அடே, தாமரை குளம். அட தாமரை பூவெல்லாம் கிடக்குறாடே. ஐயா கந்தரோட விகாரைக்கு தானே போகிறது ஐயா? கந்தரோட விகாரை.
அது அதாலம் போய் போகலாம்.
ஓ
அதாலம் போய் நேராக போய் நயமான முடாக்கெல்லாம் திரும்பி கொஞ்சம் தூரம் போக மூன்று சந்தி பெறுது.
ஆ ஆ ஆ
அதால நேராக போங்க.
ஆ சரி.
நேராக போக சசி கடை என்று கேளுங்க.
சசி கடை.
சசி கடை, சசி கடையில் போய் திரும்பின உடனே நேராக
ஆ ஆ சரி ஐயா.
வேறு
ஆ ஓகே. ஆமாம் நன்றி ஐயா. டே அதுக்கு குளம் இருக்கோடா.
இதெல்லாம் அந்த
சட்டப்படி இருக்க மழை வந்து தண்ணி நிற்கும் என்ன? வேறு லெவலில் இருக்குது பாருங்க. பச்சை பசையிலண்டு கிடக்கு. மழை வந்துச்சுன்னு சொன்னால் இன்னும் வடிவாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் தண்ணி நிற்கும், பார்க்கவே ஆசையாக இருக்கும். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் போகிறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன். இயற்கையான இடங்கள்லாம் நீங்கள் அதில் பார்த்துக்கொள்வீங்க. இந்த டாடி சட்டப்படி இருக்குன்டாடே
அது
பச்சை பசைலண்டு கிடக்கடா.
ரெண்டாவது
சார் இந்த ஓய்வெடுக்கக்கூடிய மாதிரி இந்த நிழல் குடைகள் இருக்குது பாருங்க. அதில் நாலு கதிரை மாதிரியும் தூணால் கட்டி நாலு கதிரை மாதிரி கட்டி மற்றது மேலே குடையும் இருக்குது. மழைக்கெல்லாம் ஒதுங்கி கொள்ளலாம் வேணே. இதுக்கு எதுக்கடா போகிறோன்னு தெரியல. பாருங்க பச்சை பசைரண்டுக்கடா. தம்பி கந்தரோட வியாருக்கு தானே போகிறது? எதுக்காலையா?
இதுக்காரு
ஆ சரி தம்பி நன்றியா.
அண்ணா அண்ணா இதால
அமைதியாக இருக்கேன்டா. ஜா kantharodai தமிழ் கந்தையா வித்தியாலயம் ஒரு பாடசாலை உண்டு பாருங்க. அந்த ஐயா சொன்ன மாதிரி நிறைய முடக்கு வருது என்ன. இதுக்கு ஒரு கோயில் ஒன்று வருது பாருங்க. இதாடா சசி கடை.
முச்சந்தியால நேர சசிகரை. ஆ
இதாட அட எங்க பா சொல்ல ஆசிரியோ. இந்த இருக்கு கந்தரோட விகாரை.
இஞ்சால இஞ்சால இஞ்சால
என்ன கதிரு கூட விகாரை. அந்த கந்தரோட விகாரை பார்த்துட்டு நாங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் chunnagam டவுனுக்கு போவோம். என்ன சொன்னால் நகரப்புறம் தான் எல்லாருக்கும் பார்க்க ஆசையாக இருக்கும். அதுகளையும் காட்டிக்கொண்டு அப்படி சுண்ணா சந்தைகளையும் பார்த்துக்கொள்வோம். மீன் சந்தை இருக்குது, மரக்கறி சந்தை எல்லாமே இருக்குது. அதில் உங்களை காட்டிக்கொள்கிறோம், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இதாடா மூண்டா பிரியுது.
நேர போ நேர போ.
நீ நான் சொல்கிறதா நீ நேரம்
ஆ வந்துட்டோம். இந்தா இருக்கு, இதுதான்டா.
இது உள்ள விட மாட்டாங்க.
இதுக்கு வீடியோ எடுக்கலாம் தெரியல. ஆமி கேம்புக்கு இருக்கேன்டா.
ஓ சரி, அழிக்க யாரும் விட மாட்டாங்க.
கேள் போகலாம் மட்டுகள்.
ஆ
விகார
உள்ள போல.
ஆ அங்கேப்பா பைக்கை பார்க் பண்ணிட்டு வரட்டான். பசுமையாக இருக்குண்ணே. இதில் அந்த கந்தரோட தொல்லியல் மையம்னு சொல்லி கிடக்கு. கந்தரோட விகார வரலாறு கிடக்கு. அப்படி உங்களை காட்டிக்கொள்கிற நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. பாருங்க முன்னுக்கு அந்த விகார விகார மாதிரி கிடக்கு பாருங்க, நிறைய கிடக்கு. ஐம்பத்தி ஏழு கண்டுபிடிச்சுன்னு சொல்லி அதில் இந்த அறிவித்தல் பலகையில் இருக்குது. எதிரியெல்லாம் மேலே ஹானையில் அதெல்லாம் விகாரம் இருக்குது. தமிழுக்கு நீயே போஸ்ட் கொடுக்குறானே, ஏன்டா அப்படி?
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கந்தரோட விகாரை பார்த்துட்டு போகிறோம். பார்க்கக்கூடிய மாதிரி ஒன்றுமே இல்லை. அந்த விகாரையை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போகலாம். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. வெளியில் வாசல்லையே ஆமிக்காரர் நிற்பினா நீங்கள் கேட்டுட்டு தான் உள்ளுக்கு போய் கொள்ளணும். அதை பார்த்துட்டு போய் கொள்ளலாம். வேறு ஒன்றுமே இல்லை. அது பார்க்கக்கூடிய மாதிரி சும்மா அந்த விகாரைகள் இருக்குது. அதை நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்களை வீடியோ எடுத்து காட்டி கொண்டு நான் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஐயா சுண்ணா டவுனுக்கு ஏதாவது போகிறது ஐயா? நேராக பண்ண சரியா? ஆ ஆ சரி, நன்றி ஐயா. ஏன்னா தெரியுமாடா, இருந்தாலும் நான் ஒரு என்ன சொல்கிறது, பெட்ரோலை வீணாக்கக்கூடாத ஒரு நோக்கத்துக்காண்டி கேட்டுக்கு வர்றேன்.
அது சக்தி வர மாதிரி சக்தி வர மாதிரி.
ஆ குளிச வேணுமா?
நீ குடிசை கொடுத்து வந்தா தீபா என்ன தெரியும் தானே போ.
என்னடா அப்படி வெண்டுகள் வருது? ஐயோ
மாதையா
இங்கே மழை பெஞ்சிருக்கேண்ணே.
அப்படி தண்ணி விடுமோன்னு சொல்லி முடிக்கல தண்ணி.
நாங்கள் வந்து சொன்னால் சும்மா டவுனுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். அப்படியே நேராக சோப்பு ரைட் ஒன்று தெரியுது அவங்களுக்கு. கோபுரத்துக்கு தெரியுமோன்னு சொல்லி தெரியல, எங்களை கண்ணுக்கு தெரியுது. அதான் chunnakam town சிக்னல் அடி. அதுலேருந்து நான் சுண்ணா டவுன்லேயும் சந்தையும் காட்டிக்கொண்டு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு இடங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு அதையும் காட்டிக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஐயோ அப்பா, இந்த பைப் லைனிங் செய்து கூட அப்படியே வெட்டி போட்டு மண்ணை போட்டு மூடி கிடக்கு. ரோட்டை கொத்துவாங்க, அப்படியே கொத்தி எடுப்பாங்க, அது பிறகு மூடவே மாட்டாங்க. நிறைய இடங்கள் இருக்குது யாழ்ப்பாணத்துலேயும் அப்படி தான் பார்க்க இருந்த அதுக்கு விட்டு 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 போய் எங்களோட பைக்கு டயர்களும் சைக்கிளில் போகிறாங்க, சைக்கிள் இதுகளும் தான் பலதாக போமே தவிர அவங்க ரோட்டு திருத்துற மாதிரியே இல்லை. புனித அந்தோனியார் ஆலயம் Chunnagam பாருங்க, இடக்கை பக்கத்தில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. ஐயோ பாருங்க, தான் Chunnakam town தொடங்கிட்டு பாருங்க. அங்கே முடிஞ்ச அளவுக்கு காட்டுறோம், அப்புறம் ஃபுல்லாக காட்டிடுறேன்னு சொல்லி கோவப்படுறீங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா Chunnagam பேருந்து நிலையம். இதுக்கு இதையும் காட்டிட்டு வரணும் உங்களுக்கு நான். பாருங்க, காங்கிரஸ் வந்துட்டு பஸ்ஸுகள் நிற்குது, ஆட்டோக்கள், உடுப்பு கடைகள், பழக்கடைகள், எல்லா கடையிலும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு மீன் சந்தை இருக்குது பாருங்க. அதில் இந்த இதான் மீன் சந்தை. நாங்கள் மரக்கறி சந்தையை பார்த்துட்டு போவோம் அப்படியே.
உலகெங்கும் பரந்து வாழும் அன்பு சொந்தங்கள், இலங்கையில் இருக்கும் உங்கள் அன்பு சொந்தங்களுக்கு விரைவாகவும் நேர்த்தியாகவும் ஆன்லைனூடாக உங்கள் சொந்தங்களுக்கு தேவையான அத்தியாவசியமான அனைத்து பொருட்களையும் மிக விரைவாக அனுப்பிட hi to world dot com. உலகெங்கும் இருந்து இலங்கையில் வாழும் உங்கள் அன்பு சொந்தங்களுக்கு hi to world dot com.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் Chunnagam சந்தைக்கு வந்துட்டோம் பாருங்க. மரக்கறி சந்தை அண்ணாக்களுக்கு நாங்கள் ஓமர் சொல்லிட்டோம் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆனால் என்ன விலைகான்னு சொல்லுவீங்களா? சும்மா மரக்கறியா எவ்வளோ போகுது வெங்காயம்?
நானூற்றி எண்பது
நானூற்றி எண்பது. பெரிய சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இருநூற்றி நாற்பது.
இருநூற்றி நாற்பது.
அந்த கத்திரிக்காய்
கத்திரிக்காய் இன்றைக்கு இருநூற்றி நாற்பது ரூபா கிலோ.
இருநூற்றி நாற்பது இன்றைக்கு. பச்சை மிளகாய்
பச்சை மிளகாய் முந்நூறுரூவா.
முந்நூறு. தக்காளி
தக்காளி இருநூற்றி எண்பது.
இருநூற்றி எண்பது. இதுக்கு எது விலை கூடுனது? இல்லை பாவக்காய் எண்ணூறுரூவாயா?
பாவக்காய் தான் விலை ஒன்று எண்ணூறுரூவா. கருமிளகாய் எண்ணூறுரூவா.
கறிமிளகா எண்ணூறு.
பைத்தங்காய் நானூற்றம்பது ரூபா.
என்னத்துக்கான விலை கூட? வெளியிலேருந்து வரதா இல்லாட்டி இங்கே தான் செய்ய செய்கிற குறைவான்னு சொன்னால் விலை கூடும் என்ன?
இங்கே தான் தோட்டங்கள் செய்யலை மண்ணெண்ணெய் இல்லாத தோட்டக்காரர் எல்லாம் தோட்டக்காரரே மேலே கறி பண்ணுற இடம் தான் கிடக்கு.
ஆ
இப்போ
ஆ சரி அண்ணா, அப்படி நான் பார்க்குறேன், சுற்றி இருங்க. ஓகே, நன்றி அண்ணா.
எந்த இது
நான் ks Sankaran சொல்லி யூடியூப் யூடியூப்புக்கு ks Sankaran.
பிரச்சனை எடுக்காங்க ஒரு பிரச்சனை.
சரிங்க. இந்தியாவில் ஃபுல்லாகவே மரக்கறி சந்தைகள் அந்த இஞ்சாலயம் இருக்குது, அங்காலயம் இருக்குது. அப்படி அங்காலையில் அப்படி போய் கொண்டு இருக்கு. மற்ற இதுக்குள்ள பாருங்க, இந்த ஐரோப்பியர் காலத்து ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது பாருங்க. இதுக்குள்ளேயும் சந்தைகள் இருக்குது. நான் உங்களுக்கு உள்ளுக்கு போய் காட்டிக்கொள்கிறேன். மற்ற இந்த மற்ற இந்த கட்டடத்தை சுத்த வரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடைகள் இருக்குது. அதில் உங்களை காட்டிக்கொள்கிற மேலோட்டமாக பார்த்துக்கொள்ளுங்க. பின்னர் நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கணும். ஸோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம் அண்ணா. இது என்ன இல்லை அண்ணா? சலாட்லாம் அண்ணா எவ்வளோ அண்ணா இது?
கிலோ அறுநூறு.
கிலோ அறநூறுவா. ஆ சரி சரி. இங்கே இங்கே இருக்கிறதா வெளியிலேருந்து வரதா?
இது தமிழ்.
தம்புள்ளிலேருந்தா. இப்போ இந்தியாவில் ஃபுல்லாகவே மரக்கறிகள். பட் அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா சொன்னால் அதே கட்டடத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு கடைகள் எல்லாம் கிடக்கு. கொஞ்சம் இருட்டாக இருக்கும் பாருங்க. சொன்ன வழியிலையும் இருட்டி கிடக்கு. கரண்ட் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றது மழைக்கும் இருட்டி கிடக்கு. இப்படி நான் மேலோட்டமாக காட்டுறேன் பாருங்க. இங்கே வெத்தில கடைகள் இருக்குது. ஆ ம் கரண்ட்.
கரண் விட்டு போல.
பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெத்தில கடைகள் இருக்குது. அப்படி அதுக்கு அப்படி அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பல கடைகள் இருக்குது. அதை உங்களை காட்டிக்கொள்கிறேன்.
ஸோ வீடியோ எடுக்கலாமா? வீடியோ எடுக்கலாமா?
பத்து முறை எடுக்கலாம் வீடியோ போட்டியான்றனாலும் காணலாமா?
ஆ ஆ இப்படி இருந்தால் எல்லாரும் சந்தோஷம் தான் எங்களுக்கு. நிறைய இடங்களை விட மாட்டோம் வீடியோலாம் எடுக்க. சரியா?
தெரியாம இந்த பழக்கடைகளுக்கு அடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டு விடுங்க.
ஆமாம் பாட்டி, என்ன விலை சொல்லுவீங்களா? இந்த கருத்த குழம்பாண்ணா
அந்த குழம்பு நூறுரூவா நூறுரூவா.
நூறுரூவாயா ஒரு பழமா? ஆ, நல்ல வாசம் அடிக்குது. ஒரு பழம் நூறுரூவாயா?
ஓ
ஒரு பழம் நூறுரூவாயா?
ஓ
சரி, இது என்ன பழம்?
இது ஐம்பது ஐம்பது ரூபா.
ஐம்பது ஐம்பது ரூபா உண்டு.
ம்
இதுவும் கருத்த குழம்பு தானே?
ஓ
பெஞ்சால வாழைப்பழம் எவ்வளோ இது?
வாழைப்பழம் இருநூறுவா கிலோ.
கிலோ இருநூறுவா.
ம்
மற்ற விளாம்பழம் இருக்குண்ணே, எவ்வளோ விளாம்பழம்?
ஓ பலாம்பழம் மூன்று நூறுரூவா.
மூன்று நூறுரூவா. ஆ, மற்ற இங்கே எல்லா பழமும் கிடக்குண்ணே.
ஓ
கரும்பு கிடக்கு தீபாவளிக்காண்டி.
பலாப்பழம்
ஆ, பிலாப்பழம் இருக்குது. கரும்பு என்ன தீபாவளிக்கு விற்கிறீங்களா இல்லாட்டி வளமையாக விற்கிறீங்களா?
வளமையாக
வளமையாக விற்கிறீங்களா? சரி சரி வா, நன்றியா. ஆ, இஞ்சாலையும் இருக்குமா? இஞ்சா விளையாட்டு பழம் இருக்குது. எவ்வளோ பாட்டி? எவ்வளோ விளையாட்டு பழம்?
விளாட்டு பழம் வந்து ஐம்பது ரூபா.
ஒன்று ஐம்பது ரூபா.
ம் ஆ
ஆ சரி சரி, நன்றியா. பட் இங்கே அதில் நீங்கள் இல்லை கிடக்கு. இது ஃபுல்லாக பழக்கடைகள் நிற்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
சரிண்ணா தம்பி, என்ன மாதிரி போகுதாண்ணா வியாபாரம்?
ஆ தம்பியா சொல்லுங்கம்மா. வியாபாரம் வந்து இப்போ கொஞ்சம் இதுதான், வியாபாரம் குறைவு.
ஆ
ரெண்டும் இந்த பிரதேச இந்த நிலத்தை எழுத்து தர தாராங்கல்ல, நீங்கள் ஃபேஸ்புக்கில் இருக்க வழியாக போட்டு விடுவோம்.
ஆ ஆ நிலம் பிரச்சனை என்ன?
ஓ நில பிரச்சனை, நிலத்தை இருக்க பாருங்க, நிலத்தை எழுத்து தாராங்கல்ல.
ஆ
கேட்டால் சுகாதாரத்துக்கு புளிய சீர்கேடுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒருத்தர் கழிச்சால் அது புளியன்னு சொல்லி கோர்ஸில் வழக்கு போடுறாங்க.
ஆ
ஆனால் இந்த சந்தையை பற்றி எடுத்து பாருங்க, ஒரு எப்படி நிலைமையில இருக்குன்னு சொல்லி. இந்த சந்தை இந்த பாருங்க, அன்றைக்கு நாங்கள் மாங்காயை ஒரு விலைக்கு வேண்டி இந்த சந்தையில் போட்டு வியாபாரம் மருந்து அடிக்க, அதாவது காப்பாற்றி அடிக்கா போட்டு வியாபாரம் செய்கிறதா இருந்தால் எங்களுக்கு பெரிய இதை கேட்கல, எங்களோட நிலத்தை எழுத்து தரணும்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
ம் சரி. ஆ
இந்த நிலத்தை எழுத்து தராமல் நாங்கள் மாங்காயை போட்டால் அதாவது வந்து இதில் வந்து எலி வந்து வெட்டும், இந்த அகலான் புத்தெடுத்து வெட்டும்.
ஆ சரி சரி. ஆ கீழே நீங்கள் அந்த விரிச்சாலும் கீழே பள்ளம் மாடுகள் இருக்குமே.
ஓ பள்ளம், அதாவது வந்து இந்த கிடங்களை வந்து எலி வந்து வெட்டும்.
ஆ
இதை வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கிறார்கள்.
ம்
மற்றாவது இந்த பழக்கடையை பொறுத்தவரையில் வந்து என்றால் வெளியில் உள்ளாக்கள் வந்து வெளியே மத போதையிலே அப்படி அப்படி வந்து பெரிய பிரச்சனைகள் எடுக்கிறாங்க.
ஆ
ஆனால் பொம்பளையால் வந்து குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்லை காய்ச்ச உடனே கோர்ட் சென்று விடுறாங்க.
ஆ
காரணம் என்று கேட்டால் நான் படிக்கிறாங்க, எங்களுக்கு ஸ்டாண்டர்ட் இருக்குன்னு செய்கிறாங்க.
அவ்வளோ.
இதுக்கேற்ற நடவடிக்கையை நீங்கள் தான் எடுக்கணும். இந்த சந்தையை ஒரு நீங்கள் வடிவாக பாருங்க, என்ன நிலைமையில இருக்கு. ஒரு மனிதன் எத்தனையோ பெண்கள், எத்தனையோ வயசு போனவர்கள், லண்டன், சுவிஸ், கனடா, பிரான்ஸ் அப்படின்னு வந்த யுவதிகள், ஒரு வயசு போனவர்கள் கூட இந்த கடையை விழுகிறார்கள்.
ஆ
ஆனால் கேட்க போனால் என்ன எங்களுக்கு இப்படி கடையாக இருக்குண்டா? ஆமாம், நாங்களும் ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரூபாய் வாடகை கட்டுறோம்.
ஆ
அப்படித்தான் இந்த கடைக்கு வாழ்கிறோம். நாளைய கடையை விடாலும் பிரதேசமாக விடத்தான் வேணும். ஆனால் லட்சக்கணக்காக வேண்டுறாங்க. இந்த கொட்டல்கள் பாருங்க, மழை பெய்தால் பாருங்க, நாங்கள் இங்கே அதுக்கான தண்ணி ஓடுது, இதுக்கான தண்ணி ஓடுது, ஒன்றும் பாழ முடியல. இந்த பாருங்க நிலைமையில பாருங்க, சுற்றி பாருங்க, வெத்தில கடை தட்டத்தை நாங்கள் வச்சு இதில் கடை மூடுறோம்.
ஆ ஆ
இதுக்குள்ள கள்ளர் இன்றைக்கு செக்யூரிட்டி என்ன போடுறாங்களோ அதே செக்யூரிட்டியே எங்களை பழக்கடையில் அவனோ யாரோ என்னவோ பழங்கள் விடியப்படத்தில் வரைக்கும் காணாம போகுது. அதுக்கு யாருக்கு அப்பன்னு கேட்குறோம்.
ம் அது சரிதான்.
நீதிபதி ஐயாக்கும் தேவையில்லாமல் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க இந்த சந்தையை பாருங்கன்னு சொல்லி. அந்த சுவாமிக்கும் விளக்கமாக இருக்கா போட்டிங்கன்னா மிக நன்றியாக இருக்கும்.
சரி அண்ணா, நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
பழம் நல்லா இதாக இருக்குது. எவ்வளோ அண்ணா பழம்?
இது நான் நூறுரூவா விற்கிறோம், எடுங்க சாப்பிடுங்க.
சரி, இல்லை இல்லை வாங்க. ஸோ பாருங்க, வீடியோ தான் வாங்க. ஆ இதெல்லாம் அப்படி இதாக கிடக்கு என்னண்ணா பள்ளமாடா.
இந்த பாருங்க மகன், இங்கே ஒரு உண்மையில மகனாரியே
சின்ன பிள்ளை வந்தால் காலெல்லாம் போ.
நம்மளோட மகன் வயசு தான் பெருமை கொஞ்சம் சுத்தியாக இருக்கா. நீங்கள் இந்த வீடியோ எடுத்துட்டு நீங்கள் ஃபேஸ்புக்கில் போட்டு விடுவோம்.
ம்
உங்களை மாதிரி எனக்கு ஆறு பேர் இருக்கிறாங்க, எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு.
ஆ ம்
ஆறு இந்த பாருங்க, இன்றைக்கு நாங்கள் மருந்தடிச்சு தான் பழம் விற்கிறோம். அதனுடைய காரணம், மருந்தடிச்சு விற்கிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால், நாங்கள் காயை எடுத்து பழக்க போட்டு விற்கிறதுக்கு நில நிலம் சரியில்லை.
அவன் வச்சுட்டு போயிடலாம் என்ன?
ஓ ஒன்றும் செய்யலாது. இப்போ நாங்கள் மாங்காய் கீழே அடுக்கி நாங்கள் பழக்க போடுவோமா இருந்தால் ஆனால் ஒரு காயும் சேதப்படாது. நிலத்தை எழுத்து தாரார்கள் இல்லை. ஆனால் கேட்க போறோன்னு தெரியுமா, ஒன்று காப்பற்றோ என்று கேட்கிறார்கள். ஆனால் நாங்கள் மருந்தனாமடத்தில் எடுத்து தான் கொள்முதல் செய்கிறோம்.
ஆ ஆ
சில மாங்காய்களுக்கு ஒரு சிலர் பழக்க வைக்கக்கூடிய சக்திகளை சேர்த்து தான் பழக்க வைக்கணும்.
ம்
நிலத்தை சரியான முறையில் எழுத்து தந்தால் உங்களுக்கு நாங்கள் கடமை பற்றி நாங்களாக இருந்து தொழில் செய்வோம்.
ம் அது விளாங்குது.
ஒரு சாக்கை பிரித்து மாங்காய் அடுக்கி போட்டு மூடி போட்டு போனோம்னா பழக்கம். இது கீழாலே அகலான் வந்து வெட்டுது.
பழக்கம்
ஒரு வயசு போனாக்கள் யுவதியாக்கள் ஒரு தரம் பெரியலாது விழுந்து கால் கையெல்லாம் முறியுது. கேட்க போன என்ன தாங்கள் சொல்கிறதா சட்டம் பிரிமினா சந்தை சந்தையில் வியாபாரம் செய்யுங்க, இல்லாட்டி வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் விளாங்குதோ. ஒரு சொல்ல சாப்பிடுதாங்க.
சாப்பிட போகுது, சாப்பிடு.
ஓ ஆமாம், கத்தி இருக்கா?
ஓ வா,
ஒன்று ஒன்று வட்டி தாங்க. ஒன்றை பத்தை வட்டி தாங்க, சாப்பிடுதான்.
புதுவளம் தான் தெரியாது சொல்லிட்டாங்க.
பரவாயில்ல, எங்கள் கிட்ட கடை போட்டு தான். அது பரவாயில்ல, வட்டி தாங்க, அதே வட்டி தாங்க வட்டி.
கழுவி
ஆ ஆ சரி சரி.
கழுவி நான் தண்ணியில் கழுவி.
ஆ ஒன்று தாங்க அப்படி முதல்ல வச்சு வண்டி சாப்பிடுங்க.
இதுதானே முட்டை கேட்டா வலிக்க பழத்தது அப்படி
நல்ல பழம். நன்றியா பாட்டி, வாராம்மா. நன்றியா. ஓ ஓ
எங்கட உங்களை போல
ஆ ஆ பேர்
ஒரு ஆள் மாஸ்டர் மற்ற எல்லாரும் சின்ன சின்ன தொழில் டெய்லர் கொண்டு செக்யூரிட்டி அனுப்பி இப்படி நான் படிப்பிச்சு போட்டேன்.
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ
இங்கே வியாபாரம் செய்து செய்து உழைச்சி படிப்பிச்சு போட்டேன்.
ஆ எவ்வளோ நாள் செய்கிறீங்க நீங்கள் இங்கே? எவ்வளோ நாள் வியாபாரம் செய்கிறீங்க?
இந்த மனுஷன் மூலம் போன முட்டமே வந்துட்டேன். சின்ன வயதுலேயே வந்தேன்.
சின்ன வயசுலையா?
நான் இந்த நாற்பது வருஷம், இப்போ எழுபத்தி நாலு வயது எனக்கு.
நாற்பது வருஷமா இஞ்சானு?
இதை எடுத்தான் செய்கிறீங்களா?
இந்த அப்புவான நீங்கள் நம்ப மாட்டீங்க, எழுபத்தி நாலு வயது.
ஆ
இந்த அம்மாவே இந்த சாப்பாட்டு பெலம்.
என்ன சாப்பாடு? அந்த சாப்பாடு சொல்லுங்க.
அந்த நேரத்தில் ராசவிளை கிழங்கு, குரக்கன்மா புட்டு,
ஆ
இந்த பினாட்டு, அதெல்லாம் பின்னமான சாப்பாடு தான்.
பிராட்டா. ஆ
இப்போ அங்கே இந்த பிள்ளைகளுக்கு இல்லை அந்த சாப்பாடு.
ஆ ஆ இப்போ என்ன சாப்பிட்றீங்க இப்போ?
புழுக்கொடிகள் மா புட்டு,
இல்லை மாறிட்டு தானே இப்போ எல்லாம்?
அது அந்த நேரத்துக்கு பிலம் இருக்குன்னு தானே. இப்போ இப்போ ஒரு பிள்ளைகள் பெரிய பிள்ளை ஆயினா ஒரு முட்டை தானே குடிக்க குடிக்கிறான்.
ஓ அதான் அப்போ சாப்பிட்டா தான் இப்போ. ஓ
எங்களுக்கு அம்மா ரெண்டு நேரம் நாலு முட்டை தருவாள்.
ஆ
ஓ நாலு முட்டை தருவா. நாலு அந்த அந்த முட்டை கோதில் நாலு ஒரு எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு விழுங்க தருவா.
ஆ
இப்போ அந்த பிலமும் இருக்குது தானே. எங்கள் பிள்ளைகளுக்கு இப்போ இல்லையே. ஒரு போத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூவா நல்லெண்ணெய்.
இப்போ எல்லாம் ஆ
அப்போ ஒரு மனித மலிஞ்ச நேரம் தானே.
ஆ சரிதானோ.
அந்த பிலம்தான் இப்போ இருக்கிறோம். நம்புறேன் எழுபத்தி நாலு வயது.
எழுபத்தி நாலு வயசு தான் இல்லை?
நான் இந்த வெட்டிகள் சொன்னதுன்னுட்டா யாருக்கும் அப்படி சொல்லாது, வருத்தம் வந்துடுமா.
ஆ
ஐயா போட்டு வாரி இல்லையா, போட்டு வா.
சரி பாட்டி, நன்றி நன்றியா. வாரமா. இந்த வயசு அந்த காலத்து சொன்னா அந்த காலத்து சாப்பாடு தான் காரணம்னு சொல்லி பாருங்க, குழக்கமாக புட்டு அது இதுன்னு சொல்லி நிறைய சொல்லுவான். அதில் சாப்பிட்டுக்கணுங்க எல்லாரும் ஆரோக்கியமான சாப்பாடுகள். அண்ணா சரி அண்ணா, வாரம் அண்ணா, நன்றி அண்ணா. ஓகே அண்ணா. பாருங்க, சுண்ணா சந்தையில் நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ரோட்டுகளை சுற்றி காட்டுறோம் நான் உங்களுக்கு. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விளக்கே பக்கம் பாருங்க, இதுதான் மீன் சந்தை. உங்களுக்கு போய் காட்டியிருப்பேன். Chunnakam மீன் சந்தை இப்போ பூட்டி கிடக்கு.
இது சாப்பிடுதுடா எலும்புடா.
எலும்படை ஆட்டுண்ட எலும்பு எலும்பு போட்டு கிடக்கு. அதுக்குள்ள என்ன இதுக்கு கடைகள் இருக்குண்ணா, சுற்றுற நிறைய கடைகள் இருக்குது. நீங்கள் பார்க்குற நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்படியே நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிக்னல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு சந்திலாம் இருக்குது. நாங்கள் நாலு சந்தியாலையும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போய் உங்களை காட்டிக்கொள்கிறேன். நாங்கள் இடைக்க பக்கம் போனோம்னு சொன்னால் Chunnakam பேருந்து நிலையம் கிடக்கு, அதை உங்களுக்கு காட்டிட்டேன். இப்படி நேரத்துக்கு கொஞ்சம் தூரம் போய் காட்டிட்டு வரேன். கரண்ட் இல்லையோடா?
வேலை செய்யல.
ம் சிக்னல் கரண்ட் இல்லையத்தால வேலை செய்யலை, நாங்கள் பார்த்தா போய் கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சுண்ணா சந்தை பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் தூரம் வந்து நாங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்ப சுண்ணா சிக்னல் அடிக்க தான் போக போகிறோம். போய்க்க உங்களுக்கு ரெண்டு பக்கத்தையும் காட்டி கொண்டு போகிறேன். உங்களுக்கு இந்த இடங்களை காட்டணும் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த பக்கம் வந்து நான் இந்தியா பக்கத்தில் இருந்து நாங்கள் இப்போ சுண்ணா சிக்னல் மட்டும் போயிட்டு அப்படி நேராக போய் உங்களுக்கு கொஞ்சம் தூரம் காட்டிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் நேராக போய் கொண்டிருக்கோம். இதில் பாருங்க, லிங்கே ஸ்க்ரீன் ஹவுஸ் வந்து நிறைய பேர் நிற்கிறோம். ஐஸ்கிரீம் கடையை நினைக்கிறேன்.
எம்எம் வெட்டிங் ஹால், ஒரு கல்யாண மண்டபம் பாருங்க. நிறைய கடைகள் இருக்குண்டா. அந்த கடை இந்த கடைன்னா எல்லா கடையிலும் இருக்குது. வாகன புகப்பரிசோதனை ஒரு தடவை மீட்டர் வந்து எடுத்துகிட்டு போகலாம்னா அஞ்சரை ஆகுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம், சந்தை காட்டினா தானே, சந்தை பக்கம் காட்டியாச்சு. இப்போ நாங்கள் இடக்கை பக்கம் திரும்பினோம்னு சொன்னோம். இப்போ நான் போகிற பாதையாலேயே இடக்கை பக்கம் திரும்பினா நாங்கள் Chunnagam வடலி ரெஸ்டாரண்ட், thinnai organic ஃபார்ம் எல்லாம் நாங்கள் பார்த்து கொள்ளலாம். மற்றது நாங்கள் இப்படி நேராக போனோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போய் கொள்ளலாம். நிறைய கடைகள், ஊறிப்பட்ட கடைகள் இருக்குது. நல்ல கிளைமேட் இருக்குது பாருங்கள். வெயிலும் இல்லை, ஒரு மப்பு குணமாக கிடக்கு. கரண்ட் இல்லை, சிக்னல் வேலை செய்யலை. இப்போ நாங்கள் இடக்கை பக்கம் திருப்புவோம். திருப்பாங்க இந்த டெலிசூன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன் நான் உங்களுக்கு. இந்த கடை தான் நான் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில். அடைஞ்சால் ரோட்டு சரியில்லை என்ன மாறாஜ் இந்த மூவ முடியல. அடே என்னடா அச்சு கொடுத்த நீ, என்னடா அச்சு கொடுத்த நீ?
ஆ நகைச்சுவை வேண்டாம். ஓ பாரமாய் காமெடி பண்ணக்கூடாது.
நாங்கள் என்னென்னு சொன்னால் இந்தியா பக்கம் வந்து நாங்கள். ஆனால் இதுக்கெல்லாம் காட்டக்கூடிய இடங்கள் ஒன்றும் இல்லை. என்னென்னு சொன்னால் அது thinnai organic ஃபார்மும் மற்றது என்ன இருக்குண்டா அந்த ஹோட்டலில் தான் கிடக்கு. மற்ற சில சில இடங்கள் அந்த வயல்வெளி மாதிரி கொஞ்சம் இடங்கள் இருக்குது. அது புற ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு அதை காட்டிக்கொள்கிறேன். ஆமாம், இப்போ நாங்கள் அப்படியே நாங்கள் இடக்கை பக்கம் திரும்பி யாழ்ப்பாணம் போகிற பக்கத்துக்கு போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு போய் காட்டி கொண்டு போகிறேன். எப்போ கடைண்டா சகல வகையான கடைகளும் இருக்குது இதுக்குள்ள. எங்கண்ட இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் chankanai தான் போகிறது. chankanai town சொல்லி அது குட்டி டவுன் தான். ஆனால் சுண்ணாம்பு பெரிய டவுனாக கிடக்கு. இதுக்கு எந்த நாங்கள் இப்போ என்ன சொல்கிறது, இதுக்கு ஒரு வீடு ஒன்று இருக்குன்னு சொன்னால் நாங்கள் வெளியிடங்களுக்கு போக தேவையில்லை. ஏதாவது வேணும்னு மட்டும் சொன்னால் இந்த சுண்ணா டவுனுக்கே வேண்டிக் கொள்ளலாம். பேங்குகள் இருக்குது, சகலதும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மருதனாமடம் என்ற இடத்துக்கு வந்துட்டோம். சுண்ணாத்தை நாங்கள் குறிப்பிட்ட சில இடங்களை தான் காட்டியிருப்பேன். உங்களுக்கு வேறு ஏதாவது இடங்கள் பார்க்கணும்னு சொன்னால் கீழே கொமெண்ட்டில் சொன்னீங்கன்னு சொன்னால் இனி வருங்காலங்கள் எஞ்சால பக்கம் நான் வேறு ஏதாவது வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போட்டுக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் கேட்பீங்க, தம்பி நீ அங்கே போனி இதை காட்டின அதை காட்டின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் நிறைய இடங்களை கேட்பீங்க. எனக்கு விளங்குது உங்கள்ட ஒரு ஆதங்கம் உண்டு. கண்டிப்பாக நான் எல்லா இடங்களையும் காட்டிக்கொள்கிறேன். மற்றது இஞ்சால நாங்கள் விளக்க பக்கம் பார்த்தா uduvil பொது நூலகம் இருக்குது பாருங்க. பெரிய ஒரு பெரிய ஹோல் மாதிரி கிடக்கு, வெட்டிங் ஹோல் மாதிரி. ஏன்னா பிரதேச சபையும் ஒரு சேர்ந்து தான் கிடக்கு. நல்லா இருக்குது பார்க்காது. முன்னு பாருங்க, மருதனாமடம் ஆஞ்சநேயர் கோயில் தெரியுது. இந்த ஆஞ்சநேயர் சிலை பார்த்தீங்கன்னா பெரிய சிலை உண்டு. பாருங்க, கிட்ட போய் காட்டிக்கொள்கிறேன் நான் உங்களுக்கு. ஏற்கனவே நிறைய தரது உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஒரு வீடியோக்கள் இஞ்சால பக்கம் வரைக்கும் உங்களுக்கு காட்டுறேன் நான். இடக்கை பக்கம் பார்த்தீங்கன்னா சொன்னால் ராமநாதன் கல்லூரி பாருங்க, தேசிய பாடசாலை மருதனாமடம். இந்த இந்த சின்ன வயசுல அந்த போட்டிகளுக்கு வர்றது அந்த ஞாபகம் இருக்குது, உள்ளுக்க போன ஞாபகங்கள். இப்படி நாங்கள் இடைக்கை பக்கம் போனால் கோண்டாவிலுக்கு போய்க்கொள்ளலாம், விளக்கை பக்கம் போனால் uduvil க்கு போய்க்கொள்ளலாம், நேராக போனால் யாழ்ப்பாணம் போய்க்கொள்ளலாம்.
பாருங்க, நாங்கள் இடைக்க பக்கம் போய் அதில் ஒரு ஆள் எங்களோட யூடியூப் வீடியோ பார்க்குற ஒரு ஆள் எனக்கு இன்ஸ்டாகிராமில் தொடர்பு கொண்டு அந்த ஆர்ட்ஸ் ஃபேக்டரி, அதாவது ராமநாதன் அகாடமி என்று சொல்லி கிடக்கு, இதை காட்ட சொல்லியிருந்தீங்க. உள்ளுக்கையெல்லாம் காட்ட இல்லாது இருந்தாலும் நான் உங்களுக்கு வழியால் வழி பக்கத்தை காட்டி கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. போலீஸாக இந்த மறைக்கினா எதடா உதானே ஆர்ட்ஸ் ஃபேக்டரி.
ஆ மெதுவா மெதுவா போ. இடம் வருது, இடம் வருது. நிப்பா நிப்பா நிப்பாட்டு.
இது விளையாட்டு திணைக்களம் வடமாகாணம். அதுக்கு அடுத்து தான் நாங்கள் அது அடுத்து
நடந்து போகணும். அந்த பெண்ட் ஒன்றோட வருமா?
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி ஆஃப் jaffna. இதுதான் இந்த ராம இதான் ராமநாதன் அகாடமி கேம்பஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் சேர்வன் ராமநாதன் அகாடமின்னு சொல்லி கிடக்கு ஆர்ட்ஸ் ஃபேக்டரி. அதுக்குள்ள நாங்கள் உள்ளுக்க போயிடலாம், அது எங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொன்னால் அங்கே படிக்கிறாங்க மட்டும் தான் அங்கே போய்க்கொள்ளலாம். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே நாங்கள் திருப்பி கொண்டு போக போகிறோம். இதுக்குள்ள ஒரு தோட்டம் ஒன்று இருந்தால் தான் பார்ப்போம்னு சொல்லி வந்து நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சுண்ணாவெல்லாம் பார்த்துட்டு வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். சுண்ணா சந்தையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணன் நிறைய கழிச்சிருப்பார். அவர் கேட்குறது எனக்கு நியாயமாக தான் தோணுது. ஏன்னு சொன்னால் நிறைய அந்த பள்ளம் புட்டியெல்லாம் கிடக்கு, அதால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சொன்னால் அவையெல்லாம் சேர்ந்து சில நேரம் ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்று சொன்னாலும் ஏதாவது ஒரு நிறுவனமோ இல்லாட்டி அரசாங்கம் அதுக்கு இந்த தீர்வை செய்து கொடுக்கலாம்னு சொல்லி இந்த கருத்து பார்க்குற நீங்களும் கூட கருத்துக்களை நீங்கள் கொமெண்டில் சொல்லிக்கொள்ளுங்க. மற்ற மற்ற பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சுண்ணாத்தில் இருந்துட்டு இப்போ நீங்கள் புலம்பெயர் நாட்டிலையும் வேறு வேறு இடங்களையும் இருப்பீங்க. அப்படி யார் யாரும் இருந்து பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி கீழே கொமெண்டில் சொல்லிக்கொள்ளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுண்ண இடங்களை உங்களுக்கு காட்டியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேறு இடங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் கீழே கொமெண்டில் சொல்லிக்கொள்ளுங்க. இனி வரும் காலங்களில் நாங்கள் பக்கம் போய்க்க உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். மற்ற வேறு இடங்கள் உங்களுக்கு பார்க்க ஆசைன்னு சொன்னால் அதையும் கீழே கொமெண்டில் சொல்லிக்கொள்ளுங்க. நான் இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் போட்டுக்கொள்வேன். ஓகே, அவ்வளோ தான். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ks shankar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, see you, tata, bye bye.